பார்த்தீங்கன்னா அண்மையில் மறைந்து போன நமது புரட்சி கலைஞர் விஜயகாந்த் அவரை பற்றி நிறைய நான்லாம் மேடையில் விமர்சனம் பண்ணி பேசியிருக்கேன் ரெண்டாயிரத்தி பதினொன்னுலேருந்து அரசியல் மேடைகளில் தேர்தல் பிரச்சாரத்தில் பயங்கரம் யூடியூப்லாம் நீங்கள் பார்த்துருக்கலாம் அவரை பற்றி ஒரு முறை அவர் நான் சந்தித்த அந்த காட்சி கடலூர் மாவட்டத்தில் குள்ளஞ்சாவடிங்கிற ஊரில் தேர்தல் பிரச்சாரத்தில் பேசிகிட்ருக்கேன் ஏழு இருபதுலேருந்து ஏழு ஐம்பது வரைக்கும் எனக்கு அந்த இடத்துல டயம் எம்ஆர்கே பன்னீர் பன்னீர்செல்வத்தை ஆதரித்து பேச்சு ஒரு ஐயாயிரம் பேர் கூட்டியிருக்காங்க மைக்கில் பேசிகிட்டு இருக்கேன் ஏழு ஐம்பது கடந்தும் இருக்கேன் கூட்டம் கைதட்டி ரசித்து இருக்காங்க ஏழு ஐம்பதுக்கு விஜயகாந்த் பேசணும் அந்த இடத்துல வந்துட்டார் வந்துட்டு ஒரு அஞ்சு ஆறு தேமுதிகா தொண்டர்கள் நேராக ஏன் வேனுக்கு பக்கத்தில் வந்தாங்க போச்சுரா ஏதோ கலகம் பண்ண போகிறாங்க அடிக்க போகிறாங்க அல்லது ஏதோ பிரச்சனை பிரச்சனையாக போகுதுன்னு பயந்தேன் அப்படியே போலீஸ்காரங்களெல்லாம் பார்த்தேன் அந்த தொண்டர்கள் வந்து சொன்னாங்க கேப்டன் உங்களை தொடர்ந்து பேச சொல்கிறார் ஏழு ஐம்பதுலேருந்து நீங்கள் எவ்வளோ நேரம் வேணாலும் பேசலாமா அவர் இருந்து ரசித்து கேட்டுட்டு அப்புறம் வந்து பேசுகிறேன்னு சொல்கிறாரு பேச்சை நீங்கள் நிறுத்த வேணாம் தொடர்ந்து பேசுங்கன்னு சொன்னார் நான் அதுக்கப்புறம் ஒரு பதினஞ்சு நிமிஷம் பேசின பிறகு அந்த இடத்துக்கு அவர் வந்து பேச வர்றப்ப எனக்கு வணக்கம் சொல்லி உங்கள் பேச்சு ரொம்ப அருமையாக இருந்துச்சுன்னு அவரை விமர்சனம் பண்ணிய பேச்சை கூட ரசித்து எனக்கு வணக்கம் சொன்னார் அந்த விஜயகாந்த்ங்கிற அந்த மனிதர் ஏண்டா அவருக்கு இவ்வளவு பேர் வந்து அஞ்சலி செலுத்துறதுக்கு இவ்வளவு பெரிய கூட்டம் ஏன் என்ன காரணம்னா வலதுகை கொடுப்பதை இடதுகைக்கு தெரியாமல் பலருக்கு அவர் எக்கச்சக்கமா உதவி செஞ்சிருக்கார் கோயம்பேடு இல்லத்துல நான் போய் அவருக்கு அஞ்சலி செலுத்த போனேன் பயங்கர கூட்டம் விஜயகாந்த நம்ம விமர்சனம் பண்ணியிருக்கமே கண்டிப்பா தேமுதிகா தொண்டர்கள் ஏதாவது பிரச்சனை பண்ணுவாங்கன்ட்டு பயந்துக்கிட்டு போலீஸ்காரங்களை பார்த்து கூட்டு போங்க அப்படின்னு அதான் ஒன்றும் இல்லை நீங்க வாங்க சார் அப்படின்னு போலீஸ்காரங்க என்னை கூட்டு போகல தேமுதிக தொண்டர்கள் கேப்டனை பார்க்க வந்தீங்களானே அப்படின்னு என்னை பாதுகாப்பாக கூட்டிட்டு போய் அவரை அஞ்சலி செலுத்த வச்சுட்டு திரும்ப பாதுகாப்பாக என்னை வந்து வாகனத்தில் ஏறி என்னை பத்திரமாக அனுப்பி வைத்தார்கள் இதற்கு பெயர் தான் உண்மையான அரசியல் நாகரிகம்னு அன்னைக்கு நான் பார்த்தேன் அங்கே நடந்த ஒரு சம்பவம் உள்ளே போயிட்டு அவங்க விஜயகாந்த் ஐயாவோட மனைவி பிரேமலதா அம்மாட்ட போய் கையை பிடிச்சி மா அப்படின்ட்டு நான் ரொம்ப கண்ணெல்லாம் கலங்கி பேசிகிட்ருக்கேன் அப்போது ஒரு அரசியல் தலைவர் ஒருத்தர் அவர் பேரை சொல்ல விரும்பல வேலூருக்கார் அவர் வந்து பிரேமலதா என் கூட தான் படிச்சிச்சே ஆக்சுவலி கா நல்லா டான்ஸ் ஆடும் அங்கே வந்து பேசிகிட்டு இருக்காருயா நல்லா டான்ஸ் ஆடும் அருமையாக பாட்டு பாடும் எப்படி பாடும் தெரியுமா அப்படின்னாரு மனுஷனா யானியே வீட்டுக்காரரை இறந்து கொடுத்துட்டு உட்காந்துருக்கு டான்ஸ் ஆடும் பாட்டு பாடும் இங்கே வந்து அறிமுகப்படுத்துறேன்ட்டு உண்மையிலே எனக்கு அந்த இடம் வேறு இடமா இருந்தால் அந்தாலும் சப்புனு அரைஞ்சிருப்பேன் இடம் பொருள் ஏவல் தெரியாமல் அங்கே வந்து பேசிகிட்டு இருக்காரு இது எல்லாத்தையும் மீறி நடந்த ஒரு சம்பவம் அந்த மனிதருக்கு அற முழு அரசு மரியாதை கொடுத்து அவருடைய இறுதிச் சடங்கிலே தமிழக முதல்வர் கலந்து கொண்டது தான் அரசியல் நாகரிகத்தின் உச்சகட்டமாக எல்லோரும் அதை பாராட்டினார்கள் அப்படிப்பட்ட ஒரு நாகரிகம் அன்னைக்கு வேணும் எனக்கு மேடையில் எவ்வளோ நேரம்னு தெரில நான் பாட்டி இருக்கேன் ஒரு புத்தகம் கொடுத்தாங்க எனக்கு ஐயா திருநாவுக்கரசு நிழல் திருநாவுக்கரசு அவர்கள் எழுதின புத்தகம் திரைப்பட பாடல்களில் என்னென்ன ராகங்கள் இருக்குது அப்படின்னு ஒரு புத்தகம் அந்த புத்தகத்தை நான் ஏற்கனவே வாங்கி பாதி படித்து முடிச்சிட்டேன் இன்னொரு காப்பி எனக்கு கொடுத்துருக்காங்க ஒவ்வொரு பாட்டும் என்னென்ன ராகத்தில் வந்துச்சு அதை பாட்டி பா பா கேட்டு கேட்டு ஒவ்வொரு ராகமும் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா இசைஞானி இளையராஜாவுக்கு பிடிச்ச ராகம் எது அப்படின்னு கேட்டதுக்கு அவர் சொல்கிறாரு எனக்கு பிடிச்சது சுத்த தன்னியாசிங்கிற ராகம் ஏன் அந்த ராகம் உங்களுக்கு பிடிக்கும்னு எம்எஸ் சுசநாதன் போட்ட ஒரு பாட்டு சுத்த தன்னியாசியில் எல்லாரும் ரசித்தாங்க என்ன பாட்டு தொட்டால் பூமலரும் மலரும் தொடாமல் நான் மலர்ந்தே சுட்டால் பொன் சிவக்கும் சுடாமல் கண் சிவந்தே இந்த சுத்த தின் ராகம் எனக்கு பிடிக்கும் அதனால தான் நான் நிறைய பாட்டு அதே ராகத்தில் போட்டேன்னு என்னென்ன பாட்டு போட்டீங்கன்னு கேட்டோன்னா அவர் வரிசையாக ஒரு லிஸ்ட்டு கொடுக்குறாரு சிறு பொன்மணி அசையும் அதில் தெரிக்கும் புது இசையும் இரு கண்மணி பொன் இமைகளில் தாழலயம் மாஞ்சோளை கிளிதானோ மாண்டானோ வேப்பந்தோப்பு குயிலும் நீதானோ இவள்ளாவாரம் பூதானோ இசைத்தேன் தானோ சலங்கைகள் இசைத்தேன் தானோ மாஞ்சோளை கிளிதானோ சிறு பொன்மணி அந்த பாட்டு மாதிரி விழியில் விழுந்து இதயம் நுழைந்து உயிரில் கலந்த உறவே சுத்ததினியாசிரியர் ராகம் இப்போ எண்பது வயசுல ஒரு பாட்டு பாடியிருக்காரு வழிநடுக காட்டமல்லி யாரு மத பாக்கலியே என பூத்தது காட்டுக்குள்ள வருமா வருமா வீட்டுக்குள்ள ஒரு திரை இசையில் கூட இப்படி அழகான ராகங்களை நாம் பா ஏற்றி அதை பாடி ரசிக்க முடியும் சொல்லி அதற்கென்று ஒரு புத்தகம் அந்த புத்தகம் இன்னைக்கு ரொம்ப எனக்கு அருமையாக பயன்படுது ஜேசுதாஸ் பாட்டோட தொடங்கினேன் ஜேசுதாஸ் பாட்டோடையே முடிப்போம் எப்படி ஹிந்தி என்ற மொழி நமக்கு மட் இன்னொரு மொழியை நம்ம மதிக்கிறோமோ அதே மாதிரி சமஸ்கிருதம் தமிழுக்கு இணையான ஒரு பழமையான மொழி நிறைய மந்திரங்கள் சமஸ்கிருதத்தில் தான் சொல்லப்படுது ஆனால் அந்த மொழி நமக்கு புரியாமல் இருக்கிறதுனால அந்த மொழியினுடைய மந்திரம் நமக்கு தேவையில்லை தமிழ் மொழியில் தமிழ் மக்கள் சாமியை கும்பிடுங்கன்னு சொல்கிறோம் ஆனால் அந்த ச சமஸ்கிருதத்தில் எழுதப்பட்ட ஒரு பாடல் இன்றைக்கும் ஐயப்பன் கோயிலில் அந்த கோயில் சாத்தும்போது பாடப்படுகின்ற பாடல் ஐயப்பனை தாளாட்டுகின்ற பாடல் സനം വിശ്വമോഹനം ശരണീർത്തനം ആരാധ്യപാദുകം ഹരിമർത്തനം നിത്യനർത്തനം ഹരിഹരാത്മജം ദരണമയപ്പ സ്വാമി ശരണമയപ്പ മൊഴി സമസ്കൃതം பாடப்பட்டது ஐயப்பனுக்காக பாடியது ஜேசுதாஸ் என்ற ஒரு கிறிஸ்துவ கலைஞர் இதுதான் இந்தியாவில் நாம் விரும்புகின்ற அந்த ஒற்றுமை தமிழன் உலகத்திற்கு கற்றுக் கொடுத்த ஒற்றுமை மதத்தாலும் ஜாதியாலும் நாம் வெவ்வேறு இடங்களில் இருந்தாலும் தமிழ் மொழி பேசுகின்ற தமிழன் என்ற ஒற்றுமை இந்தியாவில் பல மாநிலங்கள் இருந்தாலும் இந்தியன் என்ற அந்த ஒற்றுமை மதங்கள் பல மதங்கள் இருந்தாலும் இந்தியன் என்ற அந்த ஒற்றுமைதான் நமது வாழ்க்கையை என்று வாசிப்பதற்கு அந்த கவிதையை அந்த வாழ்க்கை கவிதையை மத ஒற்றுமை என்ற வாழ்க்கை கவிதையை தமிழ் என்ற வாழ்க்கை கவிதையை நமது பண்பாடு என்ற வாழ்க்கை கவிதையை நமது நாகரிகம் என்ற வாழ்க்கை கவிதையை நமது தமிழர்களின் வாழ்வியல் முறைகள் என்ற வாழ்க்கை கவிதையை தொடர்ந்து வாசிப்போம் மகிழ்ச்சியாக இருப்போம் இந்த புத்தக திருவிழாவில் வந்திருக்கின்ற அனைத்து வாசகர்களுக்கும் என் உயிரினும் மேலான ரசிக பெருமக்களுக்கும் என் வாழ்த்துக்களை சொல்லி விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம்